அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோ பதிவில் பார்க்க போகிறது வாழை மரத்தில் ஒரு விவசாயி நம்மளுக்கு அனுப்பியிருந்த பதிவு தான். சரி வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அந்த விவசாயி நம்மளுக்கு வாழை மரத்தில் வந்து இப்படி அழுகல் ஏற்படுதுங்க, இதுக்கு என்ன கட்டுப்படுத்தலாம், ஏற்கனவே 2 மருந்து வாங்கி ஸ்ப்ரே பண்ணேன், அது கேட்கல அப்படின்னு சொன்னாப்புல. சரி நீங்கள் ஃபோட்டோஸ் அனுப்புங்க, நான் பார்த்துட்டு சொல்கிறேன், ஏன்னா நம்ம ஏரியா இருந்தால் நேரில் கூட போகலாம், அது கொஞ்சம் வேறு ஏரியாங்க. சரி ஓகே போகலான்ட்டு இவர் தான் அனுப்பின மருந்து இந்த மருந்து தாங்க. இந்த மருந்தில் சிஸ்டமிக் ஃபங்கிசைடும் ஃபிப்ரோனிலும் கொடுத்துருக்காங்க. சிஸ்டமிக் ஃபங்கிசைடு அழுகலை வந்து கட்டுப்படுத்துறதுக்கு ஊடுருவி பாயும் நஞ்சு, ஓகே அழுகலை கரெக்டாக தான் கொடுத்துருக்காங்க. ஃபிப்ரோனில் கொரோனா வந்து அந்த அழுகலுக்காக ஏற்படும் அந்த வண்டுகள் புழுக்களை வந்து கட்டுப்படுத்துறதுக்காக இந்த ஃபிப்ரோனில் கொரோனா, இதுவும் சிஸ்டமிக் வந்து இன்செக்டிசைடு தாங்க. இது ரெண்டையும் கொடுத்துருக்காங்க. சரி ஓகே, இதை அடித்தும் நாங்கள் கொடுத்தும் வாழை மரத்தில் கரைச்சி ஊற்றியும் எங்களுக்கு கட்டுப்படலை அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே, என்னென்னு பாதிப்புன்னு பார்த்தா இவங்க அனுப்பின ஃபோட்டோ இதுதான். இந்த ஃபோட்டோவில் பாருங்கள், அடியில் வந்து தண்டு பழுத்திருக்கு, பிளவுபட்டிருக்கு, இப்படி பிளவுபட்டிருக்குங்க. ஓகே, இந்த பிளவு வந்து ஏற்பட காரணம் என்ன அதுன்னு எனக்கு தெரியும். இருந்தாலும் உங்களுக்கு வந்து இது எப்படி நான் உங்களுக்கு கண்டுபிடிக்கலாம், ஒரு டிசீஸ் இருக்குதுன்னா அதை நீங்கள் எப்படிலாம் கண்டுபிடிக்கலாங்கிறத நான் உங்களுக்கு சிம்பிளாக சொல்கிறேன், கவனிங்க. ஃபஸ்ட்டு இந்த மாதிரி இருக்கிறத நம்ம நோட் பண்ணிக்கணும். இதுக்கு எந்த மாதிரி நம்ம தமிழை டைப் பண்ணுறோன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம், இங்கிலீஷ்லேயும் டைப் பண்ணலாம். நம்ம அடுத்தது இந்த கிசான் ஏஐங்கிற ஆப்புக்குள்ளே போயிடுவோம். இந்த கிசான் ஏஐயில் வந்து தமிழ் மற்றும் ஆங்கிலம், ஹிந்தி, எல்லா தெலுங்கு, இந்த மாதிரி எல்லா மொழியும் கொடுத்துருக்காங்க. 1 2 3 4 5 6 7 8 9 வகையான மொழிகளை கொடுத்துருக்காங்க. நம்ம தமிழை சூஸ் பண்ணிக்குவோம். தமிழை சூஸ் பண்ணிக்கிட்டு பேக் வந்துக்குங்க. இதில் வந்து வாய்ஸ் மூலமாகவும் கேட்கலாம், டைப் பண்ணி கேட்கலாம். நான் டைப் பண்ணி கேட்க போகிறேன். வாழை மரத்தில் பிளவுபட என்னென்ன காரணங்கள், பிளவு ஏற்பட என்ன காரணங்கள், ஏற்பட என்ன காரணங்கள். ஓகே கேட்டோம். இப்போ வந்து ஏஐ சர்ச் பண்ணிகிட்ருக்கு. சர்ச் பண்ணி தகவல் சொல்ல ஓகே இந்த வந்துருச்சு பாருங்கள். வாழை மரத்தில் பிளவு பழக்கொத்துகளின் எடையால் ஏற்படுகிறது. பழம் வளர வளர அது கனமாகி வாழை மரத்தின் தண்டு மீது அழுத்தம் கொடுக்கிறது. இந்த அழுத்தம் தண்டு பிளவுபடக்கூடும். இது வாழை சாகுபடியில் ஒரு பொதுவான பிரச்சனையாகும். இதை தடுக்க விவசாயிகள் பெரும்பாலும் தண்டு முடுக்கி விடுதல் மற்றும் அல்லது மரத்தில் பழக்கொத்துகளின் எண்ணிக்கையை குறைத்தல் போன்ற பல்வேறு நுட்பங்களை பயன்படுத்தின. ஓகே, இது வந்து பார்த்திங்கன்னா தார் வச்ச மரத்தில் இப்படி ஒன்று இருக்கும். நம்ம கேள்வி அப்போ வந்து கொஞ்சம் மாற்றி கேட்போம். வாழை மரத்தில், வாழை அடிமரத்தில் பிளவுபட காரணங்கள் என்ன? ஏஐயில் வந்து நிறையா இருக்கிறனால நம்ம கேள்வி கொஞ்சம் மாற்றி மாற்றி கேட்டு பார்க்கணும். அடிமரத்தில் பிளவு ஏற்பட காரணம் என்ன? ஓகே, இது கேட்போம்.
வாழைத்தண்டு மரத்தில் பிளவு ஏற்படுவது வழக்கமாக பலத்த காற்று அல்லது பலத்த மழை காரணமாக இந்தியாவில் மழைக்காலங்களில். இது நம்மளுக்கு நம்ம பார்த்தாவே தெரியுது அழுகல் தான். ஆனால் இது வந்து பொதுவான பிரச்சனையாகும். பல கொத்துகள் மற்றும் இலைகளின் எடையும் பிளவு ஏற்படுகிறது. வேறு என்னென்ன காரணங்கள்? வாழை மரத்தில் பிளவு ஏற்பட வேறு காரணங்கள் என்ன? பிளவு ஏற்பட காரணங்கள் என்ன? ஏன்னா நம்மளுக்கு கொடுத்த நம்ம கேட்ட கேள்விக்கும் அந்த ஏஐ சர்ச் பண்ணி கொடுத்த பதிலும் நம்மளுக்கு வந்து திருப்தி அளிக்காதப்ப நம்ம கேள்விகளை அடுத்தடுத்து கேட்டுக்கலாம். வாழை மரத்தில் பிளவு ஏற்பட காரணம் என்னென்ன இப்போ கேட்டு பார்க்கலாம். இதுக்கு என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாம். மறுபடியும் அதே தாங்க காமிக்குது. ஆனால் இது வந்து அழுகல், கண்டிப்பாக கீழே வந்து அதை அழுகலாக தான் இருக்குது. அதனால் அழுகல் சம்மந்தமாக கேட்டிருக்கோம். வாழை மரத்தில் அழுகல் ஏற்பட காரணங்கள் என்ன? அழுகல், வாழை மரத்தில் அழுகல் மற்றும் பிளவு, அழுகல் மற்றும் பிளவு ஏற்பட காரணங்கள் என்ன? எதனால் ஏற்படுகிறது? எதனால் ஏற்படுகிறது? ஓகே, இதுக்கு என்ன சொல்லுதுன்னு பார்ப்போம். ஓகே, வாழை மரங்களில் அழுகல் மற்றும் விரிசல், பூஞ்சை அல்லது பாக்டீரியா தொற்று, பூச்சி தாக்குதல் மற்றும் சுற்றுச்சூழல் அழுத்தம் போன்ற பல்வேறு காரணங்களால் ஏற்படும். ஓகே, சுற்றுச்சூழல்னாலே ஏற்படும். இந்தியாவில் வாழை மரங்களில் அழுகல் மற்றும் விரிசல் காணப்படுவது மிகவும் பொதுவான காரணம் பனாமா நோய் அல்லது பியூசேரியம் வாடல் நோய் எனப்படும் பூஞ்சை தொற்றாகும். இந்த நோய் பியூசேரியம் ஆக்சிபோரம் FSP cubensis என்ற பூஞ்சையால் ஏற்படுகிறது. மேலும் இலைகள் வாடி மஞ்சள் நிறமாக மாறும். மேலும் பழமழுகி விரிசல் ஏற்படலாம். வாழை மரங்களில் அழுகல் மற்றும் வெடிப்புக்கு பங்களிக்கும் பிற காரணிகள் மோசமான மண் வடிகால், அதிகப்படியான நீர் மற்றும் தீவிர வெப்பநிலை ஆகியவை அடங்கும். வாழை மரங்களில் அழுகல் மற்றும் விரிசலை ஏற்படுவதை தடுக்க முறையான நீர்ப்பாசனம், மண் மேலாண்மை மற்றும் நோய் கட்டுப்பாடு போன்ற தடுப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்வது முக்கியம். ஓகே, இப்போ நான் பார்த்த வரைக்கும் அந்த மறுபடியும் அந்த ஃபோட்டோவுக்கு போயிடுவோம். இப்போ வந்து அது பூஞ்சை தொற்று அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மறுபடியும் நம்ம அந்த ஃபோட்டோக்குள்ளே போயிடலாம். ஓகே, பாருங்கள், இது சின்ன மரம். வாழையில் மஞ்சள் மேலே வந்து கவனிச்சிங்கன்னா மஞ்சள் கலரில் பழுத்திருக்கு, கீழே பொழந்திருக்கு. இன்னொரு ஃபோட்டோ அவர் அனுப்பின ஃபோட்டோ பார்த்தீங்கன்னா அழுகல் ஏற்பட்டிருக்கு. ஓகே, இது வந்து பூஞ்சை நோயால் ஏற்படுறது. இப்போ இந்த டைம் பார்த்தீங்கன்னா நல்லா பனிக்காலங்க. நம்ம ஏரியாவில் வந்து ஜனவரி பிப்ரவரியெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா பனி, அதிகப்படியான பனி. அப்போ அந்த டைமில் வந்து பூஞ்சை பரவல் அதிகமாக இருக்கும். இன்னொன்று, வடிகால் வசதி இல்லாத பக்கத்துலேயும் தண்ணி அதிகமாக தேங்கி நிற்கிற பக்கத்துலேயும் இந்த நோய் வந்து வேகமாக பரவக்கூடும். சரி, இது அவங்க கொடுத்த மருந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் மெடிசன் தான் கொடுத்துருக்காங்க. இது பாருங்கள், மெட்டாலக்சில் சிஸ்டமிக் பங்கிசைடும் ஃபிப்ரோனிலும் கொடுத்துருக்காங்க. இது வந்து ஓகே, இந்த மெட்டலாக்சில் ப்ளஸ் மேங்கோசெப்புங்கிறது பார்த்தீங்கன்னா ரெடோமில் கோல்டுன்னு வருங்க, அந்த பிராண்டில் வரும். மற்ற எல்லா பிராண்ட்லேயும் இருக்குங்க. இது டாரா கம்பெனி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிராண்டு கொடுத்துருக்காங்க. இது உடனடியாக கட்டுப்படுத்துறதுக்கு இதை கொடுத்துருக்காங்க. ஆனால் இதை மீறியும் கட்டுப்படலைன்னா நம்ம வந்து ஆர்கானிக் இதில் போய்க்கலாங்க. ஆர்கானிக்குங்கிற பேர் உயிரியல் பூஞ்சான கொல்லிகளை பயன்படுத்துவது. உயிரியல் பூஞ்சான கொல்லிங்கிறது ஒன்றும் இல்லைங்க, நம்ம ட்ரைகோடெர்மா விரிடி. ட்ரைகோடெர்மா விரிடிங்கிறது எப்படி இருக்கும்னு நான் உங்களுக்கு காட்டுறேன். ட்ரைகோடெர்மா விரிடிங்கிறது ஒரு பூஞ்சை. ட்ரைகோடெர்மா விரிடிங்கிறது ஒரு பூஞ்சைங்க. ஓகே, ட்ரைகோடெர்மா விரிடி நம்ம சர்ச் பண்ணிடுவோம். Trichoderma viride, Trichoderma viride. Okay, Trichoderma viride. First இதோட படங்களை பார்த்துருவோம். ஓகே, ட்ரைகோடெர்மா விரிடி இந்தந்த பிராண்டில் வருதுன்னெலாம் காமிக்கிறாங்க. அதோட பூஞ்சானம் எப்படி இருக்கும்ன்ட்டு இதில் காமிக்கிங்க. யூடியூப்லேயும் நிறையா பேர் வீடியோ போட்டிருக்காங்க. இது ஒரு பச்சை கலரில் இருக்கக்கூடிய பூஞ்சானங்க. இது வந்து ஒரு நன்மை செய்யக்கூடிய பூஞ்சானம். மெயினாக அழுகல்களை வந்து கட்டுப்படுத்துது. அழுகல், வாடல், மண்ணில் பரவக்கூடிய பூஞ்சை கிருமிகளை வந்து கட்டுப்படுத்துறதுல இது முக்கிய பங்கு வகிக்குது. ஓகே, அந்த பயன்கள்ங்கிறத உள்ளே போய் டச் பண்ணி பார்த்துருவோம். உயிர் ட்ரைகோடர்மா விரிடி என்பது எனப்படும் பூஞ்சானம் ஒரு உயிரியல் பூஞ்சான கொல்லி. வேரழுகல், கிழங்கழுகல், வாடல், செவ்வழுகல், தண்டழுகல், சாம்பல் நோய்கள், நாற்றழுகல், இலைக்கருகல், இலைப்புள்ளி மற்றும் பல நோய்களை கட்டுப்படுத்துகிறது. ஓகே, இது வந்து ஒரு பெஸ்ட்டு இதுங்க. சரி, இந்த வாழைக்கு நம்ம எப்படி பயன்படுத்தலாம்? வாழை மரத்தில் ஃபஸ்ட்டு, வாழை மரத்தில் ஓகே, வாழை மரத்தில் இந்த மாதிரி இருக்கிற ஸ்டேஜில் இப்போ இந்த ஃபோட்டோ எடுத்துக்குவோம். இந்த ஃபோட்டோவில் வந்து இப்போ இந்த மரம் இருக்குங்களா, இந்த மரத்தில் வந்து இப்படி இருக்கிற மரத்தில் வந்து நீங்கள் தண்டு பகுதியிலேருந்து கீழே ஃபுல்லாக நனையிற மாதிரி அந்த மருந்தை வந்து கரைச்சி ஊற்றணுங்க. நம்ம சொல்கிற ரெக்கமெண்டேஷன் வந்து 1 லிட்டர் தண்ணிக்கு 4 கிராம் போதுங்கிற அளவு. ஏன்னா ஒரு நுண்ணுயிரிங்கிறது பல்கி பெருகிறது தான். ஆனால் நீங்கள் சிவியராக பாதித்த கண்டிஷனில் வந்து ஒரு கிலோ வந்து நீங்கள் வந்து ஒரு 100 மரத்துக்கிட்ட ஊற்றலாம். எவ்வளோ வேணாலும் ஊற்றலாங்க. அதிகமாக ஊற்றுறதுனால ஒன்றும் தப்பு இல்லை. ரொம்ப அதிகமாக தான் ஊற்றக்கூடாது. ரொம்ப அதிகமாக ஊற்றினா என்னென்னா அதோட வேலை செய்யும் திறன் குறையும். குறைவாக இருக்கிறப்ப அதை மற்ற கிருமிகளை சாப்பிட்டு அது பல்கி பெருகி வேலை செய்யும். அதுக்காக தான் அந்த ரெக்கமெண்டேஷன் கொடுக்குறாங்க. 1 கிலோவுக்கு 10 கிராம். இந்த விதத்தில் நீங்கள் பயன்படுத்திங்கன்னா உங்களுக்கு பெஸ்ட்டு ரிசல்ட் கிடக்கும். கூட வந்து மேலே வந்து சூடாமோனாஸை வந்து ஸ்ப்ரே பண்ணிடுங்க. இது அழுகலுக்கு வந்து தண்டில் வந்து ஃபுல்லாக இந்த மருந்தை நீங்கள் ட்ரைகோடர்மா விரிடியை வந்து அப்ளை பண்ணிவிட்டு ஸ்ப்ரேக்கு பார்த்தீங்கன்னா சூடோமோனாஸுங்கிற ஒரு மருந்து, அதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். சூடோமோனாஸ், ஓகே, சூடோமோனாஸுங்கிறது பாக்டீரியாங்க. இந்த பாக்டீரியா பார்த்தீங்கன்னா இலைக்கருகல் நோய் இந்த மாதிரி இதெல்லாம் வந்து கட்டுப்படுத்தக்கூடியது.
இது வந்து bacteria, Pseudomonas gram negative bacteria. ஓகேங்களா? இது எதுக்கு யூஸ் பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா biotechnology, Pseudomonas strains and their products have used in large scale of biotechnology application. Okay, இது வந்து இங்கிலீஷில் இருக்குது, நான் உங்களுக்கு தமிழில் காட்டுறேன். சூடோமோனாஸ், ஓகே, சூடோமோனாஸ் நம்ம தமிழில் டைப் பண்ணோம்னா சூடோமோனாஸ் பற்றி அறிந்து கொள்ளும், சூடோமோனாஸ் தயாரிக்கும் சூடோமோனாஸ் என்றால் என்ன? ஓகே, சூடோமோனாஸ் புலாஸ் பயிர் நோய்களை நேரடியாகவும் மற்றும் மறைமுகமாகவும் கட்டுப்படுத்தி இது 2,2,4 2,4 di acetyl ஃப்ளோக்ளோசினால் ஃபினான்சின் இதெல்லாம் வந்து அந்த பயோநேமாக இருக்குங்க. உற்பத்தி செய்து பயிர் நோய்களை நேரடியாக கட்டுப்படுத்துகிறது. இதை வந்து ஒரு ஸ்ப்ரே கொடுக்குறப்ப நல்ல ரிசல்ட் கிடைக்குங்க. இது பாருங்கள், வேரழுகல், வாடல் நோய், நாற்றழுகல் நோய் மற்றும் வீக்க நோய் போன்றவற்றை கட்டுப்படுத்துகிறது. ஓகே, இப்போ வந்து இதை ரெண்டை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். மறுபடியும் அந்த ஃபோட்டோஸ் போயிடுவோம். ஓகே, இப்போ இந்த வாழையில் ஏற்பட அழுகலை வந்து கட்டுப்படுத்த கீழே வந்து விரடியை நம்ம ட்ரைகோடர்மா விரடி வந்து ஃபுல்லாக ஊற்றிக்கலாம். மேலே வந்து ஸ்ப்ரே பண்ணோம்னா இந்த வகையான மஞ்சள் இதெல்லாம் கட்டுப்படுத்துங்க. அதாவது அழுகல், பிளைட்டுன்னு சொல்லுவாங்க, இலைக்கருகள், இது எல்லாத்தையும் திறம்பட கட்டுப்படுத்தும். ஆகையால் வாழை விவசாயிகள் வந்து இந்த பனி சமயத்தில் இந்த நோய்கள் வந்து பெருவாக பரவிட்டு இருக்குது. வாழையில் மட்டும் இல்லை, மஞ்சளையும் இதே மாதிரி தான் பரவிட்டு இருக்குங்க. எல்லாரும் நீங்கள் வந்து இந்த உயிரியல் மருந்துகளை வந்து பயன்படுத்தி பழகுங்க. இது வந்து விவசாய அலுவலகத்துலேயும் கிடைக்கும். இந்த பண்ணாரி இயற்கை வேளாண்மை நிலையம் அந்த மாதிரி உயிரியல் சம்மந்தப்பட்ட ப்ரைவேட் ஷாப்லேயும் வந்து கிடைக்கும். நீங்கள் அதை வந்து தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் வந்து இதை பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இந்த வீடியோவை பார்த்தமைக்கு நன்றி, வணக்கம்.